இது டாக்டர் பேசும் பொழுது சொன்னது போல எல்லாருக்குமே ஒரு மறக்க முடியாத ஒரு நாள், மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். அவர் பேசும் பொழுது தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி பேசும்பொழுது, ஏன்னா அவர் எங்கள்ல ஒருத்தர், எங்க சகோதரர்களை போல தலைவர் கலைஞர் அவர்களுடைய மகன் போல தலைவர் கலைஞர் அவர்கள் பெருமையோடு பாவித்த ஒருவர் தான் டாக்டர் காமேஸ்வரன் அவர்கள். அதனால அது எவ்வளவு ஒரு ஒன்றி போய் உணர்ச்சி மயமாக பேசினார் என்பதை பார்த்தீர்கள். அவருடைய கனவு திட்டம் இந்த திட்டம். இந்த ஏர்லி இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது பல இடங்களிலே அதை தொடங்கி இருக்கிறார்கள். பல இடங்கள்ல வந்து குழந்தைக்கு காது கேட்குமா கேட்காதான்னு டெஸ்ட் எடுப்பாங்க. ஆனா பல ஒரு டாக்டரே ஒரு முறை என்கிட்ட சொல்லும் பொழுது சொன்னாங்க, டெஸ்ட் எடுத்து சில குழந்தைகளுக்கு கா-, செவித்திறன் குறைபாடு இருக்குன்னு சொன்னா பல குடும்பங்கள் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அது வந்து க-, அது ப-, அது விதி, அதை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு கூட தயாராக இல்லாத சூழ்நிலைகளை எல்லாம் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தைகள் சில நேரங்கள்ல திரும்பி மறுபடியும் வந்து அடுத்த சிகிச்சைக்காக அடுத்த டெஸ்ட்காக கூட திரும்பி வருவதில்லை. ஆனா இன்னைக்கு நாம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஏர்லி இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பிறந்த குழந்தைக்கு, அதுவும் எவ்வளவு சத்தம் இருந்தாலும் சுத்தி இருக்கக்கூடிய, ஏன்னா பொதுவா வந்து ஹியரிங் டெஸ்ட் அப்படின்னு எடுக்கும் பொழுது எல்லாத்தையும் சுத்தி எந்த சத்தமும் இல்லாம அப்படியே நிசப்தமா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் எடுக்க முடியும். ஆனா இன்னைக்கு ஜெர்மனில இருந்து வந்திருக்கக்கூடிய டெக்னாலஜி அது வந்து எந்த ஒரு சூழலிலும் எவ்வளவு சத்தம் இருந்தாலும் அதுவும் பிறந்த குழந்தைக்கே நம்ம வந்து அந்த ஹியரிங் டெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் சென்னையில இருக்கக்கூடிய அவர்களுடைய அலுவலகத்திலே அங்க போய் அந்த டேட்டா வந்து சேர்ந்துரும். அதனால அவங்க திரும்பி வரலன்னா கூட யாரு அந்த டெஸ்ட்டை ஃபெயில் பண்ண குழந்தை யாரு, அவங்க வ-, திரும்பி வரலையா வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க, அ, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மகு மருத்துவ செவிலியரையோ இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸையோ அவ-, அங்க அனுப்பி, ஏன் நீங்க வரல, நீங்க வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கு, நீங்க வந்து அடுத்த தடவை அந்த குழந்தைய டெஸ்ட் பண்ணி சிகிச்சையை து-, துவங்க வேண்டும் என்று அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வர அளவுக்கு நாம் வந்து இந்த அஹ், இங்கே தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்தை ஒரு ஒரு கண்டினியூஸாக இப்போ இன்னைக்கு டெஸ்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்மளும் மறந்துட போகிறது கிடையாது. அவங்களும் வரலையா, வராங்களா, அந்த குழந்தைக்கு சிகிச்சை போய் கிடைக்கிறதா என்று ஒவ்வொரு குழந்தையையும் நம்மால டேக் பண்ணி அந்த குழந்தைக்கு சிகிச்சை கிடைக்கும் வரை, அந்த குழந்தை சிகிச்சை கிடைச்சாலும் அவங்க வந்து அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வந்து டெஸ்ட்டுக்கு வராங்களாங்கிறத வந்து அவங்களோட லைஃப் லாங் நம்ம வந்து அவங்கள கண்டினியூஸாக ப்ராசஸ் அந்த ப்ராசஸ்க்குள்ளே வச்சிருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஆஹ் ஏன்னா பல இடங்கள்ல வந்து துவங்கி அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத ஒரு சூழல்ல இது இப்போ புது டெக்னாலஜி, டாக்டர் அவர்களும் ரஜித் அவர்களும் அதை இங்கே தூத்துக்குடிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த திட்டத்தை இங்கே துவங்குவதற்கு ஒத்துழைப்பு தந்திருக்கக்கூடிய நம்முடைய டீன் அவர்களுக்கும் இங்கே வைத்து அவர்களை அழைத்து கொண்டு வந்து அதை எடுக்க வைக்க முடியும். அதே போல இந்த டெஸ்ட்டை எப்படி பண்றதுன்னு ட்ரெயின் பண்றதுக்கு வந்திருக்காங்க. ஆஹ் அந்த ட்ரைனிங்கை எத்தனை பேரால முடியுமோ அந்த ட்ரைனிங்கை you can undergo it. So நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் யாராவது இல்லைன்னா கூட உங்களால் வந்து இன்னொருத்தருக்கு உதவி செய்ய முடியும். அதனால இது வெற்றி பெறுவது உங்கள் கைகளில் மட்டும்தான் இருக்கிறது. அந் அதற்கான முழு ஒத்துழைப்பையும், ஏன்னா இன்னைக்கு தூத்துக்குடி எதிர்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், இன்னைக்கு இது ஒரு பைலட் ப்ராஜெக்டாக பண்ணுறோம், அடுத்த கட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போக முடியும் என்று நம்புகிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டில் இப்போ டாக்டர் பேசும் பொழுது ஆறு குழந்தைகள் வந்து காது கேட்காம ஆயிரத்தில் பிறக்கிறாங்கன்னு சொல்லும்பொழுது அந்த ஆறு குழந்தைகளுக்கும் நாம் இந்த பிரச்சனை இல்லாமல் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது எல்லா குழந்தைங்களை போல அந்த குழந்தைங்களும் காது கேட்கக்கூடிய, பேசக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்கள் எந்த விதத்திலும் குறைவில்லாத குழந்தைகளாக வளர்வது உங்கள் கைகளில் இருக்கிறது. அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.